அன்பான என் சகோதர சகோதரிகளே, நான் உங்கள் பாசத்திற்குரிய குங்கும சித்தர். இப்பொழுது நாம் உழைப்பின் உயர்வு என்கின்ற ஒரு கதையை கேட்க இருக்கிறோம். திருவண்ணாமலை பகுதியை பூர்வீகமாக கொண்டவர் அண்ணாமலை. அந்த ஊரில் திருவண்ணாமலையில் ஒரு ஐம்பது அறுபது முன்னாடி கடுமையான வறட்சி, பஞ்சம், வேண்டிய உணவு வந்து மக்களுக்கு கிடைக்கல. அப்போ அந்த அண்ணாமலை என்ற தம்பி பத்தாம் வகுப்பு படிச்சுன்னு இருக்கார். வறுமை, எங்கன்னா போய் உழைச்சி கொண்டு போய் கொடுத்தா தான் சாப்பாடுன்ற நிலையில் அந்த அண்ணாமலை திருவண்ணாமலையிலேருந்து அவர் ஒரு கையில் காலிலே விழுந்து சென்னைக்கு வந்து சேர்ந்தார். அன்றைய தினம் சென்னையில் இன்று உயர்நீதிமன்றம் இருக்கக்கூடிய இடத்துல தான் இன்றைக்கி வந்து எல்லா புறநகர் பேருந்து மற்றும் நம்ம வெளியூருங்க செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், வந்தவாசி, மதுராந்தகம், திண்டிவனம், விழுப்புரம், அதுக்கடுத்து உள்ள திருச்சி, திண்டுக்கல், மதுரை, கன்னியாகுமரி, நாகர்கோயிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைய தினம் எம்இசி கிரவுண்டு என்று சொல்லக்கூடிய இடத்துல தான் அன்றைக்கி பஸ் ஸ்டாண்டு. ஒரு இப்போ இந்த பஸ் ஸ்டாண்டு தூக்கி ஒரு இருபது வருடம் தான் ஆகுன்னு வைங்களேன் கோயம்பேடு போய். அதுக்கு முன்னாடி எல்லாமே பாரிமுனை உயர்நீதிமன்றத்துக்கு தான் வரணும். அப்போ அந்த தம்பி திருவண்ணாமலையிலேருந்து ஏறி உயர்நீதிமன்றம் வந்து இறங்கிட்டான். உயர்நீதிமன்றம் எதிர்க்க தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய அன்றைய தினம் கொத்தாசடி என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய காய்கறி மார்க்கெட்டு. அந்த பூக்கடை பஸ் ஸ்டாண்டு பின்புறம் அப்போ பெரிய பூக்கடை மார்க்கெட். இதுதான் அன்றைய சென்னை. எல்லாமே பக்கம் பக்கம், காய்கறி பக்கம், பழக்கடை பக்கம், இந்த பக்கம் வந்தீங்கன்னா பூக்கடை, பிற்புறமே உங்களுக்கு வந்து பஸ் ஸ்டாண்டு. அது போக வந்து பார்த்திங்கன்னா அந்த ஹைகோர்ட்டு பக்கம் வந்து எல்லா சென்னையில் இருக்கிற புறநகர் போவதற்கு உண்டான அனைத்து வண்டி இங்கே நிற்கும். அப்படி அந்த பூக்கடை பஸ் ஸ்டாண்டில் இறங்கினா உடனே பக்கத்துலேயே வந்து பாரிமுனை டு தாம்பரம், பாரிமுனை டு சைதாப்பேட்டை, இப்போ பாரிமுனை டு திருவத்தூர், அப்படி எல்லாமே இருக்கும். அன்றைக்கி வந்து ஒரு சீராகவே இருந்ததுங்க. ஒரு இருபது வருடம் முன்னாடி இந்த பஸ்ஸு போக்குவரத்து எல்லாமே சீராக இருந்தது. ஒரு இடம் தவிட்டாலும் இன்னொரு இடம், கொஞ்சம் தூரம் அப்படி போனால் கோட்டை ரயில் நிலையம், ஒரு கொஞ்சம் தூரம் நடந்தால் மெயினான பிரதான பீச் ஸ்டேஷன், இப்படி எல்லாமே சுற்றி சுற்றி உள்ள ஒரு பகுதியை ஆளுகின்ற ஆட்சியாளரால் திசை மாறி போனது தான் உண்மை. நமக்கு அலைச்சல் அதிகமானது உண்மை. இன்னும் இப்போ கிளாம்பாக்கம் போனதுல வந்து ஐயோயோ அரகரா ஐயோயோ அரகரான்ற மாதிரி நம்ம நிலைமை ஆகிப்போச்சு. அப்போ இந்த திருவண்ணாமலை பகுதியை சேர்ந்த அண்ணாமலை பூக்கடை பஸ் ஸ்டாண்டில் வந்து இறங்குறாரு.
அப்படி எதிர்க்க நுழையும் போது காய்கறி மார்க்கெட்டு, அதில் ஒவ்வொரு கடையாக போய் வேலையை கேட்குறேன். ஐயா வேலை கொடுங்க, என்ன வேலைனாலும் செய்வேன். தம்பி பதினஞ்சு வயசு, யாரும் வேலை இல்லை தம்பி, மூட்டை கட்டெல்லாம் நீ தூக்க மாட்டே போ அப்படின்னுறாங்க. அப்படி வரும்போது பார்த்தீங்கன்னா திரு அண்ணாமலையார் தேங்காய் மண்டின்னு ஒரு இடத்துல போர்டை பார்க்கலாம். நேராக அந்த ஐயா கிட்ட போகிறான். ஐயா வணக்கம் ஐயா. சொல்லுப்பா தம்பி. எனக்கு வேலை வேணையா, எங்கள் பூர்வீகம் திருவண்ணாமலை, என் பேர் அண்ணாமலை, எனக்கு வேலை கொடுத்தீங்கன்னா என் குடும்பத்துக்கு கொஞ்சம் உதவியாக இருக்கு. அவர் பூர்வீகமும் திருவண்ணாமலை, தேங்காய் கடை மண்டிக்காரர். அவர் கடை பேரும் அண்ணாமலை தேங்காய் மண்டி. சரி தம்பி, எந்த வேலை கொடுத்தாலும் செய்வியா? எதை கொடுத்தாலும் செய்வியா? சரி வா, முதல்ல போய் சாப்பிட்டு வான்னு முதல்ல அவன் பசியை தீர்க்கிறாரு. பையன் தம்பி சாப்பிட்டுட்டு ஐயாவுக்கும் ஒரு சாப்பாடு வாங்கிட்டு வந்து கொடுக்குறான். அவரும் சாப்பிட்றாரு. நல்ல அந்த கொத்தாசடியிலே அண்ணாமலை தேங்காய் மண்டி தான் குறைவானதும் தரமான தேங்காய். எந்த தேங்காயும் அழுகி இருக்காது. அழுகி இருந்தால் அந்த தேங்காய்க்கு காசு ரிட்டன். அவர் வந்து மிகப்பெரிய ஹோட்டலு, மிகப்பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் வரைக்கும் சப்ளை பண்ணுறார் தேங்காய் மண்டி. ஒரு நாளைக்கு ஒரு லட்சம் தேங்காய் விற்கக்கூடிய கடை. அந்த கடையில் இந்த தம்பி வேலை செய்கிறான். ஐயாவுடைய வீடு பக்கத்திலே ஏழு கிணறு பகுதி ஐயாவோட வீடு. அந்த தேங்காய் கடை மண்டிக்கார் வீடு. தேங்காய் அந்த கொத்தாசடி மார்க்கெட்லாம் பார்த்தீங்கன்னா இரவு ரெண்டு மணிக்கே ஸ்டார்ட் ஆகும் வியாபாரம். அது இங்கே இருந்தாலும் சரி, கோயம்பேடாக இருந்தாலும் சரி, இரண்டு மணிக்கு இரவு ஸ்டார்ட் ஆகும். ம மதியம் ரெண்டு வரைக்கும் வியாபாரம் நடக்கும். அதுக்கடுத்து அந்த முதலாளிங்கெல்லாம் வீட்டுக்கு போயிடுவாங்க. அங்கே இருக்கிற தொழிலாளிங்க சின்ன சின்ன அரை கிலோ ஒரு கிலோ கேட்டு வரவங்களுக்கு வியாபாரம் நடக்கும். இந்த தம்பி என்ன பண்ணுவான், அண்ணாமலை இரவு ரெண்டு மணிக்கே விழித்து ஐயா வீட்டிலேருந்து வரதுக்குள்ளே ஒரு பத்து இருபதாயிரம் ரூபாய் வியாபாரம் பண்ணி வச்சுருப்பான். பத்து பைசா எடுப்பானா? எடுக்க மாட்டான். அவருக்கு ரெகுலராக கொடுக்குற டீ கடைக்காரர் டீ கொடுத்துட்டு போயிடுவார். ஐயா வரத்துக்குள்ளே ஒரு பத்தாயிரம் ரூபாயிலேருந்து இருபதாயிரம் ரூபாய், அது அன்றைக்கி சீசனை பொறுத்து நாளை பொறுத்து தேங்காய் விற்கிறது. நல்ல ஐயாவுடைய நம்பிக்கைக்கு ரொம்ப பாத்திரமாயிடுறான் அண்ணாமலை. அப்போ திடீர்னு அந்த தேங்காய் கடைக்காரருக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுது. ஸ்டான்லி மருத்துவமனை அந்த பகுதியிலே, பூக்கடையிலேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தூரம், ஐயாவோட வீட்டிலேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் அந்த மருத்துவமனையில் சேர்க்குறாங்க. அண்ணாமலை இரவு வியாபாரத்தையும் பார்த்துட்டு இடையில காலையில் ஒரு ஆள் அந்த கடையில் ரெண்டு பேர் ஏற்கனவே வேலை செய்கிறாங்க, அவங்க போ பார்க்க சொல்லிவிட்டு ஐயாவுக்கு காலை சிற்றுண்டி மருத்துவமனையில் வாங்கி கொடுத்துருவான். மதிய சாப்பாடு ரெண்டு மணிக்கெல்லாம் கொண்டு போய் கொடுத்துருவான். அவங்க வீட்டம்மா இருக்கிறாங்க, அவங்களும் வயசான ரெண்டு பொண்ணு ரெண்டு பொண்ணையும் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க. அவங்க வயசானவங்க எதுவும் பண்ண முடியாது. அதே மாதிரி இரவு வந்து முதலாளிக்கும் அந்த அம்மாவுக்கும் இரவு சிற்றுண்டி வாங்கி கொடுத்துட்டு கடைக்கு வந்துடுவோம். வியாபாரம் எந்த விதமான பிரச்சனை இல்லை, அப்படியே போயின்னு இருக்குது. இந்த கடை தேங்காய் கடை உரிமையாளருக்கு தெரிஞ்சு போகுது, நம்ம இனி ரொம்ப நாள் இந்த பூமியில் இருக்க மாட்டோம், நமக்கு வயசாகி போச்சு, இது என்ன பண்ணலாம் அப்படின்னு மனைவி கிட்ட கலந்து ஆலோசிக்கிறார். ஏங்க அந்த பையன் உண்மையாக இருக்கிறான், அவகிட்டயும் நம்ம அந்த கடை பொறுப்பை ஒப்படைக்கலாம், அவன் கொடுக்கறத வச்சு நம்ம சாப்பிட்டுக்கலாங்க, உங்களுக்கும் வயசாச்சு, நம்ம எல்லா கடமையும் முடிச்சிட்டோம் அப்படின்னு அந்த அம்மா சொல்லும்போது மறுநாள் அண்ணாமலை ஆஸ்பத்திரிக்கு வரான். ரொம்ப அண்ணாமலை ஒரு விஷயம்டா, இரு நான் சாப்பிட்டு வரேன்னு சாப்பிட்டுக்கிட்டு வந்து கழுவிட்டு எல்லாம் பண்ணிட்டு, டேய் இந்த கடையை வந்து உன் தான் ஒப்படைக்க போகிறேன், எனக்கு நீ டெய்லி எவ்வளோ கொடுப்ப, எனக்கும் முதலாளி அம்மாவுக்கும் எவ்வளோ கொடுப்ப? அப்பா சொல்கிறான் ஆயிரம் ரூபாய் தரையான், ஒரு நாள் மேல் வாடகை ஆயிரம் ரூபாய் தரேன்னு சொல்லும்போது உடனே அக்ரிமெண்ட்டு போட்டு கையெழுத்து போட்டு அவங்க ரெண்டு பேருக்கும் கையெழுத்து பதிவு பண்ணி இவன் கையெழுத்து அந்த கடையில் வேலை செய்கிறவங்க ரெண்டு பேர் கையெழுத்தை போட்டு ஒரு பரஸ்பர ஒரு ஒப்பந்தம் பண்ணிக்கிறாங்க. ஒப்பந்தம் பண்ணிவிட்டு இவர் வியாபாரத்தை இவன் எடுத்து நடத்துகிறான். அன்றைக்கி என்ன வியாபாரம் ஆச்சோ அதை விட இன்றைக்கி டென் பர்சன்ட் அதிகமாகவே வியாபாரம் நடக்க ஆரம்பிச்சது. ஐயா காலமாகிறாரு. ஒரு புள்ள மாதிரி இருந்து அவருடைய காரியத்தை இறுதி காரியத்தை பண்ணிவிட்டு அந்த அம்மாவுக்கும் ஒரு தாய் வீட்டிலேருந்து என்ன சீர் பண்ணுவாங்களோ அதை பண்ணுறான். அதே மாதிரி வீட்டில் பிறந்த பொண்ணுங்களுக்கு இன்றைக்கும் நம்ம தமிழ்நாட்டில் ஒரு தாயோ தகப்பனோ தவறிட்டா அந்த பதினாறு நாள் முப்பது நாள் சொல்லக்கூடிய அந்த நாளில் கும்பிட்டுட்டு அந்த பெண்ணுங்க வருத்தப்பட்டு போகக்கூடாதுன்னு அந்த பொண்ணுங்களுக்கு புடவை ஜாக்கெட், அவங்களுக்கு பேண்ட்டு சட்டை இல்லை போட ஜாக்கெட் இது வேட்டி துண்டு கொடுத்து மரியாதை பண்ணி அனுப்புவாங்க. அதே மாதிரி அவருடைய ரெண்டு பொண்ணுங்களுக்கும் அந்த தாய் வீட்டு மரியாதை செஞ்சு அனுப்புகிறான். ரொம்ப நல்லா பிரமாதமாக போகுது. பிரமாதமாக போகும்போதோ இவனுக்கு வந்து கொஞ்சம் நல்ல வருமானம் வருது. வருமானம் வரும்போதோ சென்னையின் பிரதான பகுதிகளில் உதாரணமாக அண்ணா நகர், புரசவாக்கம், கீழ்ப்பாக்கம், நுங்கம்பாக்கம் இந்த மாதிரியான இடங்களில் வந்து ஒரு இடம் வாங்கி போடுறார். ஒரு கிரவுண்டு, ரெண்டு கிரவுண்டு, நாலு கிரவுண்டு இடம் வாங்கி போட்டு வர்றார் அண்ணாமலை. கொஞ்சம் இப்போ வாலிபமான வயசு வந்துடுறாரு. வரும்போது துட்டு வந்தால் சொந்தக்காரன்லாம் கூட வந்துடுவான். அந்த மாதிரி எல்லா சொந்தக்காரனும் வரும்போது அதில் ஒரு பெண்ணை பார்த்து இவர் கல்யாணம் பண்ணி நல்லா சந்தோஷமாகவே இருக்கிறாரு. அப்போ வாங்கி போட்ட இடத்துல ஒவ்வொரு பிள்ளைக்கும் தகுந்த மாதிரி இவருக்கு திருமணமாகி நாலு பிள்ளை ஒரு பொண்ணு, நாலு ஆண் பிள்ளைங்க ஒரு பொண்ணு, நாலு பிள்ளைகளுக்குமே நல்லா பிரம்மாண்டமான பங்களா மாதிரி வீடு கட்டுறாரு. பொண்ணுக்கும் இந்த பிள்ளைங்களுக்கு எப்படி கட்டுறாரோ அதே மாதிரி நல்ல வீடை கட்டி அந்த வாடகை வாங்கி வாங்கி இவர் வச்சுக்கிறார். எந்த பிள்ளைங்களும் ஒப்படைக்கல, அவங்க படிக்கிற வேலையை பார்த்துக்கிறாங்க. அப்படி இருந்து இருக்கும்போது இந்த முதலாளி அம்மா, தம்பி எனக்கு உடம்பு மனசு ஒரு மாதிரியாக இருக்குது, நான் கொஞ்சம் சொந்தக்காரங்க வீட்டுக்கு போயிட்டு வரேன் அப்படின்ட்டு அந்த அம்மா போகிறாங்க. அம்மா நீங்கள் அக்கௌண்ட்டு புக்கு இருந்தால் கொடுங்க, அதில் வந்து நான் வந்து கொஞ்சம் பணம் போட்டு வைக்கணும் அப்படின்னு அண்ணாமலை சொல்கிறாரு.
அந்த அம்மா அந்த அம்மாவோட புக்கு, பேங்க் புக்கை வந்து ஒரு புக்கை கொடுத்துட்டு போகிறாங்க. அந்த அம்மா ஊருக்கு போன நாள்லேருந்து தம்பி அண்ணாமலை ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபான்னு அதில் போட்டு வர்றார். அதில் ஆயிரம்ன்றது பத்தாயிரம் லட்சம் இப்படி சேர்ந்து போது ரெண்டு வருஷமாக அந்த அம்மா எங்கே போனாங்க என்னன்னு தெரியல. ஆனால் அண்ணாமலை மட்டும் அந்த ஆயிரம் ரூபாய் போடுறதை தவறவே இல்லை. அது ஒரு ஏழு எட்டு லட்சம் ரூபாய் இப்போ வந்து நிற்கிது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அற்புதமாக மனைவி, மனைவி மூலமாக நாலு ஆண் குழந்தைங்க, ஒரு பெண் குழந்தைங்க. அந்த குழந்தைங்களுக்கும் நல்ல படிப்பு நல்ல கல்வியை கற்கிறாங்க. கேட்கும்போது இவர் வந்து என்ன பண்ணுறாரு, அங்கங்கே பெரிய பெரிய பங்களா கட்டுறார். பெரிய பெரிய பங்களா கட்டி அந்த வாடகையை வாங்கி வச்சு அந்தந்த பசங்க பேரில் அந்த பணத்தை போட்டு வைக்கிறார் அண்ணாமலை. அப்போ இந்த அம்மா ரெண்டு வருஷமாக வராதவங்க வராங்க. வந்தோடனே, அம்மா என்னம்மா இவ்வளோ கருத்து போயிட்டீங்களே, நாங்கள் பிள்ளை மாதிரி இருந்து பார்ப்பனம்மா, ஏன் இப்படி போயிட்டீங்க? இல்லை தம்பி, நான் சொந்தக்காரங்களை நம்பி போனேன், அவங்க இந்த மாதிரி பண்ணிட்டாங்க. சரி தாயே பரவாயில்ல, எங்கள் வீட்லேயும் தங்குங்கம்மா. இல்லைப்பா, அங்கே பிள்ளைங்க அது அவங்க வந்து என்னை ஒரு ஒரு முதலாளி ஸ்தானத்தில் பார்ப்பாங்க, அந்யோன்யமாக பார்க்க மாட்டாங்க. என்ன மாதிரி உள்ள ஒரு அனாதை இல்லம் முதியோர் இல்லம் பாருப்பா, நீங்கள் ஏம்மா அனாதை, நீங்கள் ஏன் முதியோர் இல்லத்துக்கு போகணும், இருங்க எங்கள் கூட எங்கள் கூட இருங்க, எங்கள் வீட்டில் உங்களுக்கு சந்தோஷமாக பார்த்துக்குவாங்க, தாய் மாதிரி பார்த்துக்குவாங்கன்னு சொல்லுவார். இல்லைப்பா பணம் கட்டி இருக்கிற மாதிரி எதனா பாரு. அப்போ அப்படி பார்க்கும்போது அந்த டி நகர் பக்கம் முதியோர் காப்பகத்தில் அந்த படுவாய்ங்க வாய்ப்பு இல்லாமல் பாஞ்சாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஒரு ஆளுக்கு. சரின்னு அதில் வந்து இது பண்ணுறாரு. தம்பி பணம் இவங்க வந்து பத்து லட்ச ரூபாய் டிபாசிட் கேட்குறாங்க. இருக்குமா உங்கள் பணம் என்கிட்ட இருக்குது, நீங்கள் இல்லாதப்போ ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் நான் போட்டு வச்சேன், அந்த பணம் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த பணத்தையே டிபாசிட் அவங்களுக்கு கொட்டி ஒரு முறையாக ஒரு லாயரை வச்சு பேசி அவர் அந்த முதியோர் இல்லத்தில் அவங்கள விடுறாரு. அவங்க கொஞ்சம் நல்லா தான் கவனிச்சுக்கிறாங்க. இவரும் வாரம்னா ஒரு நாள் அவங்களுக்கு தேவையான முதியோருங்க சாப்பிட்ற பழங்கள் அது ஹார்லிக்ஸு அது இது பூஸ்ட்னு கொண்டு போய் கொடுத்துட்டு அவங்கள பார்த்துட்டு வருவார். ஒரு பையன் அந்த அம்மா இவரை பார்த்தோன்னே கண் கலங்குறாங்க. ஏம்மா கண் கலங்குறீங்க, என்னாச்சு, ஏன் கண் கலங்குறீங்க? இல்லை தம்பி, முன்ன மாதிரி இந்த முதியோர் இல்லம் எனக்கு சரியில்லை, ஒரு மாதிரியான ஆக்டிவேஷன் இருக்குது, நமக்கு பிடிக்கல ராஜா, ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது, காசு வாங்குறாங்களே தவிர காசு அளவு கொடுக்குற அளவுக்கு இங்கே பணிவிடை இல்லை. அப்போ ஏன் வந்து அம்மாவை நம்ம அங்கங்கே அலைய விடணும் அப்படின்ட்டு அவர் என்ன பண்ணுறாருங்க, தாம்பரம் அன்றைக்கி வந்து ஒரு ஒரு சாதாரணமான இடம், இன்றைக்கி உள்ள தாம்பரம் இன்றைக்கி சாதாரணமான இடம். அங்கே வந்து அப்போ ஒரு கிரவுண்டு ஒரு ஒரு லட்ச ரூபாய்க்கு வாங்கலாம் அன்றைய காலகட்டத்தில், எண்பது இந்த மாதிரி காலகட்டத்தில். இவர் என்ன பண்ணுறாரு, அங்கே வந்து ஒரு பத்து ஏக்கர் இடம் வாங்குறார்.
பத்து ஏக்கர் இடம் வாங்கி போட்டு வச்சுக்கிறார். அப்போ என்ன பண்ணுறாரு, அவங்ககிட்ட தேங்காய் கடையில் வேலை செய்கிற ஆள் பக்கம் வந்து சிவில் இன்ஜினியரிங் படிச்சுக்கிறான். அந்த பையனும் பல இடத்துல வேலை முயற்சி பண்ணுறான், கிடைக்கல. தம்பி என்னடா சிவில் இன்ஜினியரிங் படிச்சியே? இல்லைப்பா சரியான கம்பெனி தரையில். சரி வா, அந்த இடத்த எடுத்து போய் காட்டுறாரு. இங்கே வந்து நாம் வந்து ஒரு முதியோர் இல்லம் கட்ட போகிறோம், ஒரு அனாதை இல்லம், ஏழைகள் இல்லம் நம்ம கட்ட போகிறோம். இந்த பணம் கட்டுறவங்களுக்கும் அந்த முதியோர் இல்லத்துக்கும் சம்மந்தமே இருக்கக்கூடாது. இது செக்டார் தனி, அது செக்டார் தனி. அங்கே இருக்கிறவங்க இங்கே வரக்கூடாது, இங்கே இருக்கிறவங்க அங்கே போகக்கூடாதுப்பா. அந்த மாதிரி பிளான் பண்ணணும் போது ரொம்ப அழகாக பிளான் பண்ணி பணம் கட்டுறவங்களுக்காக ஒரு முதியோர் இல்லம், பணம் கட்ட முடியாத ஏழைப்பாடைகளுக்கு ஒரு அப்போ வசதிகள் என்பது எல்லாமே ஒன்று தான். சாப்பாடு ஒன்று தான், தண்ணி ஒன்று தான், எல்லாமே ஒன்று தான். இவங்க பணம் கட்டுறாங்க, அவங்க கட்டலை. அப்போ அந்த மாதிரியான இது கட்டுறார். கட்டி இந்த அம்மாவை தான் முதல்ல போய் குடியமர்த்துறார். அவங்களுக்கு பணிவிட பண்ண ஒரு ஆளை பெருசாக போடுறார். ஏன்னா இன்றைக்கி நம்ம துண்டுற சோறு அந்த அம்மா ஓடுது, அந்த முதலாளி போட்ட பிச்சை அப்படின்ட்டு அவங்க தனியாக ஒரு வேலைக்காரியை போடுறாரு. அதில் நவீன வசதிகள், ஏசி, ஃபேனு, டிவி, ஃப்ரிட்ஜு என்னென்ன இருக்கணுமோ அத்தனையும் இருக்குது, சமைச்சு போகிறது. அப்போ இந்த முதியோர் இல்லைங்க நல்லா சர்வீஸ் இருக்குது, நல்லா பண்ணுறாங்கன்னு பல பேர் வந்து இங்கே வந்து பாஞ்சாயிரம், இருபதாயிரம், இருபத்தஞ்சாயிரம் கொடுத்து அந்த முதியோர் இல்லத்தில் சேர்றாங்க. அதே மாதிரி ஏழைப்பாழைங்க வந்து எது பணம் கட்ட முடியல, அனாதைங்க, சமுதாயத்தில் புறக்கணிக்கப்பட்டவங்களுக்கும் ஒரு நூறு நூற்றி ஐம்பது பேருக்கு இலவசமாக, எல்லாம் இலவசமாக ஒரு முதியோர் இல்லம் தனியாக சப்டேலராக இயங்குது. இது இயக்கிறதுக்கு இந்த தேங்காய் கடையில் வேலை செஞ்ச பையன் சிவில் இன்ஜினியராக வரான். அவன் கல்யாணம் ஆகுது. அந்த கல்யாணம் ஆன பொண்ணும் படித்த பொண்ணு, அவங்கக்கிட்ட அந்த நிர்வாகத்தை ஒப்படைக்கிறார். இந்த நிர்வாகம் பொதுவானது, இதில் பத்து பைசா கேட்டு சாப்பிடு, எடுத்து சாப்பிடாத அப்படின்ற ஒரு ஒப்பந்தம் பண்ணின்னு அவங்ககிட்ட ஒப்படைக்கிறாரு.